ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான நம்ம வந்து Avarakai வச்சு முட்டை பொரியல் பண்ணலாம். இது சூப்பராக இருக்கும். இதுக்கு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. நறுக்கி வச்சுட்டு அதை கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா வாசனை வர வரைக்கும் வதங்கட்டும். வதங்கினோன்னா அதில் வந்து பொடி பொடியாக நறுக்குன பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிக்கிட்டு இருக்க சமயம் இப்போ நம்ம வந்து அவரைக்காயை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி பொடி பொடியாக நீள நீளமாக நம்ம நறுக்கி வச்சுட்டு அதில் நம்ம போட்டுட்டு வதங்க விடணும். கொஞ்ச நேரம் அவரைக்காயை வதங்க விடுங்க. அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து தேவையான அளவு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூளையும் போட்டுட்டு இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு வேகிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி மூடி வேக வச்சுருங்க. நல்லா Avarakai நல்லா வெந்துடணும். வெந்த பிறகு அதை கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு 2 முட்டையை உடச்சி என்ன பண்ணணும், அதை நல்லா வந்து பொரிக்கணும். அந்த இதுலேயே வந்து பொரிச்சிடுங்க. கொஞ்சம் ரொம்ப கொலகொலப்பாக இருக்குல்ல, அதோட கொஞ்சம் திக்கான மாதிரி ஆகணும். அதோட வந்து நம்ம அவரைக்காயை வந்து சேர்த்து போட்டு நல்லா கிளறணும். இதை வந்து நம்ம முட்டை பொரியல் மாதிரியே செஞ்சிடலாம். Avarakai நல்லா வெந்துருச்சுன்னா அந்த முட்டையை வந்து நம்ம இதோட கிளறும் போது சூப்பராக இருக்கும். இந்த Avarakai பிடிக்காத குழந்தைகளுக்கு கூட இந்த மாதிரி அவரைக்காய் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.